மாப்பிள்ள, நேற்று கேட்டரிங் வேலைக்கு போனது காசு வந்துச்சுடா. மொத்தம் பத்து பேர் பசங்களுக்கு எழுநூறுவா பேசி ஐநூறுரூவா குத்தாமிச்சிட்டேன். கமிஷன் காசு ஒரு ஆளுக்கு இரநூறுவா கணக்கு போட்டால் பத்து பேருக்கு ரெண்டாயிரம் ரூபா வந்துடா. இந்தா பொடி, உனக்கு ஆயிரம் ரூபா, எனக்கு ஆயிரம் ரூபா.
மாப்பிள, இது மாதிரி காலேஜில் படிக்கும்போது நிறைய ஆர்டர் பிடிச்சி நல்லா சம்பாதிக்கணும் மாப்பிள.
கண்டிப்பாடா. அண்ணே சொல்லுண்ணே.
என் தங்கச்சி கல்யாணம் வச்சிருக்கேன்டா தம்பி. நீ காலேஜ் பசங்களாம் கூட்டின்னு வந்து கேட்டரிங் சர்வீஸ் பண்ணுறியாமே?
ஆ ஆமாண்ணே.
அதான் கல்யாணத்துக்கு ஒரு பத்து பேர் கூட்டின்னு வந்து நீயே கேட்டரிங் சர்வீஸ் பண்ணுற.
சரிண்ணே.
ஒருத்தருக்கு எவ்வளோப்பா?
ஒரு ஆளுக்கு எழுநூறுவாண்ணே.
இந்த இதை அட்வான்ஸ் வச்சுக்கோ.
சரி ஓகேண்ணே.
ஒரு ஆளுக்கு எவ்வளோ மாப்பிள அமௌண்ட் பேசிக்கிற?
ரொம்ப மிடில் கிளாஸ்ன்னு சொன்னாங்க, பார்க்க பாவமாக இருந்துச்சு, அதான் ஐநூறுரூவான்னு பேசிட்டுண்டா.
மிடில் கிளாஸ்ன்ற, சரி விடு.
ஆ உட்கார். பாத்துரா, இன்னும் அவர்கிட்ட பேசல, பேசிட்டு அமௌண்ட் நான் பார்த்து அமுச்சு விட்றேன்.
ஆ ஆ ம்.
டேய் அவர் தான்டா. ஆ அண்ணே, அமௌண்ட் நான் நேரில் பார்த்து வாங்கிக்கிறேண்ணே.
தம்பி, நான் காசுலாம் அப்பவே கொடுத்து அமிச்சிட்டேனே.
எது குத்துட்டீங்களா? யார்கிட்ட?
உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் வெங்கட் கிட்ட தான்.